ஏன் திருநங்கைங்கன்னு பிரிச்சு பாக்குறீங்க? ஆண்கள் தனியா பெண்கள் தனியான்னு ஏன் பிரிக்கிறீங்களா? அப்படி பிரிக்கிறதுலயே சமமா தான் ட்ரீட் பண்றீங்க. அப்ப திருநங்கைங்களையும் சமமா ட்ரீட் பண்ணுங்க. எதுக்கு எங்களுக்கு தனி ஸ்கூல்? நாங்க என்ன தீண்டத்தகாதவங்களா இல்ல நோயால பாதிக்கப்பட்டவங்களா?
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். GT Holidays.
GT Holidays, South India's number one travel brand.
Royapuram தங்காலம்மாவோட அருள். என் அம்மா ஆடி வர வேலையில அவ ஆடுற ஆட்டத்துக்கும் பாட்டுக்கும் இந்த மேளமும் தாளமும் எப்படி இருக்கணும்?
திருநங்கையில் வந்து ஒரு கடவுளாக நினச்சி இந்த கோயிலில் வந்து நிறைய எங்களுக்கு ஒரு என்ன சொல்ல அங்கீகாரம் கொடுக்குறாங்க.
அப்பா அம்மா மாறினா போதும், என் பையன் என் பொண்ணு அவங்கள நாங்கள் பார்த்துக்கிறோம், வேற ஊர் என்ன சொன்னா என்னன்னு சொல்லி அவங்க வந்து முடிவு எடுத்தா போதும்.
நான் ஒரு 10-15 இயர்ஸாகவே இந்த ஏரியாவில் டிரான்ஸ் பீப்புளோட ரெஸ்பெக்ட் ரொம்ப அதிகம். ஸோ அந்த ரெஸ்பெக்ட் ஏன் வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, அவங்க லைக் நிறைய பேர் கோயில்லாம் வச்சுருக்காங்க.
Arabian Garden Seafood Restaurant, where taste meets elegance.
iFi Housing and Properties தேடதை விடுங்க, தேர்வு செய்யலாம் வாங்க. Call 9962557557.
வணக்கம், நான் என் பேர் திருநங்கை ஸ்வேதா. நாங்கள் வருஷம் வருஷம் இந்த அங்காளம்மன் கோயிலுக்கு மயான கோயிலுக்கு வருவோம். ரொம்ப விசேஷமாக இருக்கும் இந்த திருவிழா. வருஷம் வருஷத்தில் நாங்கள் கலந்துப்போம். ரொம்ப சந்தோஷமாக. இது முடிச்சுட்டு 7வது நாள் வந்து மாசி தேர் மலையனூர்ல எல்லாம் இருப்போம். இது ஏன் நாங்கள் பெருமையாக வரோம்னா, எங்களோட மக்கள் வந்து நிறைய பேர் சித்தாடை கட்டி இங்கே சாமி ஆடிட்டு வருவாங்க. அவங்களுக்கு அங்கே கூட இருந்து கொஞ்சம் உற்சாகப்படுத்துவோம், கொள்ளுவோம். இந்த அம்மன் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவ. ஆனால் வருஷம் வருஷம் இந்த இதில் வந்து நாங்களும் கலந்துப்போம். மலையனூர் தேரில் இருப்போம். எல்லாருமே மலையனூர் தேருக்கு வருவாங்க. ரொம்ப வேண்டுனதெல்லாம் நிறைவேறும்.
சிவராத்திரி ஃபெஸ்டிவலே முக்கியமாக பார்த்தீங்கன்னா திருநங்கை மக்களுக்கு தான் ரொம்ப முக்கியமான ஃபெஸ்டிவலு. இந்த சிவராத்திரி அன்னைக்கு எல்லாருமே கண்ணு முழிச்சு எங்கள் கடவுளை நாங்கள் பார்த்து ஆசீர்வதிச்சு எல்லாருமே வந்து அங்காளம்மனை வழிபட்டு, அங்காளம்மனே வந்து ஒரு திருநங்கையோட ரூபம் தான் அங்காளம்மன். அதனால நாங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அந்த அம்மா வழிபட வந்திருக்கோம். எல்லாரும் சித்தாடை கட்டி எல்லாருமே அவங்க ஏரியால இருந்து ஆடிக்கிட்டே வருவாங்க. இது வருஷத்துல ஒரு நாள் நடக்கிறது. ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி இது ராயபுரம் அங்காளம்மன். நாங்கள் எங்கே இருந்தாலும் கண்டிப்பாக இந்த நாளை மிஸ் பண்ண மாட்டோம்.
வந்து கலந்து
நாங்கள் எல்லாம் அமிஞ்சிக்கரையிலேருந்து வந்திருக்கோம். எங்களுக்கு கிட்டத்தட்ட அங்கேருந்து ஒரு 45 மினிட்ஸ் ட்ராவலு. ஆனாலும் நாங்கள் ஏன் இங்கே ஒன்று சேர்ந்து இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம்னா, இந்த சாமி அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த கடவுள்.
சக்தி வாய்ந்த சாமி.
அதனால தான் நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து வந்திருக்கோம்.
அதே மாதிரி திருநங்கையில் வந்து ஒரு கடவுளாக நினச்சி இந்த கோயிலில் வந்து நிறைய எங்களுக்கு ஒரு என்ன சொல்ல அங்கீகாரம் கொடுக்குறாங்க. கிவ் ரெஸ்பெக்ட் டேக் ரெஸ்பெக்ட், அந்த மாதிரி எங்களுக்கு நிறைய அங்கீகாரம் கொடுக்கறதுனால நிறைய திருநங்கை மக்கள் இங்கே வந்து நிறைய வந்து அவங்களோட கொள்ளையிடுற ஃபங்க்ஷன் வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு சிவன் ராத்திரி, இன்னைக்கு சிவன் கொள்ளை விடுவாங்க எல்லாரும். நாளைக்கு மையான கொள்ளை அங்காளம்மனுக்கு கொள்ளை விடுவாங்க. அவங்கவுங்க ஏரியாலேயே பொம்மை போட்டு அங்காளம்மா வர்ணிச்சு அங்கே பண்ணுவாங்க.
எல்லா இடத்துலயும் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ மசாலா கொலை நடக்கும், எவ்வளோ பூஜை நடக்கும். அங்கெல்லாம் யார் பாடுவா? ஆண் மகன்கள் பாடுவாங்க. உடுக்கைய கையில பிடிச்சி, சித்துடுக்கைய கையில பிடிச்சி ஆண் மகள் தோல் மேல துண்டு போட்டு பாடுவான். எங்கேயாவது திருநங்கை பாடி பாத்துக்கிறியா? எங்கேயாவது பாத்துக்கிறியா? இந்த அம்மா பாடுவா. ஏன்னா அந்த அம்மாவோட அருள். யாரோட அருள்? அந்த ராயபுரம் தங்காளம்மாவோட அருள்.
ஹாய், என்னோட பேர் விபாஷா. நாங்கெல்லாம் கோடம்பாக்கம்லேருந்து வந்திருக்கோம். நாங்கள் இந்த கோவிலுக்கு வந்து வருஷம் வருஷம் கண்டிப்பாக வந்துருவோம். ஏன்னா இந்த கோவிலில் வந்து வேண்டுறது எல்லாமே நடக்கும். ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். நாங்கள் வந்து எப்போவுமே இந்த வந்து இங்கே வந்து என்ஜாய் பண்ணிட்டு ஃபுல் நைட் இருந்துட்டு சிவராத்திரியை வந்து நல்லபடியாக கொண்டாடிட்டு தான் போவோம்.
ஹாய், என் பேர் ஓம்னா. நானும் கோடம்பாக்கிலேருந்து தான் வரேன். நானும் இந்த கோயிலுக்கு வருஷம் வருஷம் வருவேன். இந்த சாமிக்கிட்ட எது வேணுனாலும் நடக்கும். ஸோ சிவன் ராத்திரினாலே ரொம்ப ஸ்பெஷலானது, சிவனுக்கு உரியது. ஸோ அதை வந்து சிவன் வந்து எங்களில் பாதி அப்படிங்கிறத நாங்கள் நம்புறதுனால நாங்களும் இந்த கோயிலில் வந்து சிவன் ராத்திரியில் கலந்துக்கிட்டு ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிட்டு போவோம்.
இல்லை, எங்களோட பிறப்புலேயே வந்துட்டு அர்த்தநாதீஸ்வரர்னு சொல்லுவாங்க எங்களோட பிறப்புக்கு அடையாளமா. ஸோ வந்து அங்காளம்மன் சிவன் ரெண்டுமே இன்னைக்கு வந்து ரொம்ப விசேஷமான நாள் அவங்க ரெண்டு பேருக்குன்றதுனால நாங்கள் எல்லா திருநங்கைகளுமே மோஸ்ட்லி இந்த கோயிலுக்கு வந்து வருவாங்க. எங்களுக்கு வந்து ஒரே ஒரு கோரிக்கை என்ன அரசுகிட்ட இருக்குன்னா, இப்போ எலெக்ஷன் வரப்போகுது, என்ன கோரிக்கை இருக்குன்னா, எங்களுக்கு திருநங்கைகளுக்கான ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் வந்து ஒரு 5% இல்லை 10% வரைக்கும் எங்களுக்கு ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் இன்னும் அதிகப்படுத்துனாங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி அதிகப்படுத்துனாங்கன்னா நிறைய திருநங்கைகள் வந்து வேலைக்கு போகிறதுக்கும் கல்வியை வந்து எல்லாருமே கற்றுக்குறாங்க. இன்னும் எல்லா துறையிலையுமே வந்து திருநங்கைகள் வந்து நிறைய பேர் வேலையில இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். எல்லாருமே ஃபீல் பண்ணுவோம். நாங்கள் வந்து பெண்களுக்கு ஈக்குவலாக எல்லாமே வந்து நாங்கள் வந்து மாறிடுறோம்னு எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் எங்கள் லைஃப்ல வந்து குழந்தைன்றது ஒரு விஷயம் இல்லாதனால தான் அந்த திருமணன்ற லைஃப்குள்ளே எங்களால் போக முடியல. அந்த குழந்தைன்ற ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா நாங்கள் திருமண வாழ்க்கையில ஈஸியாக உள்ளே போயிடலாம்ல. அந்த வருத்தம் எங்களுக்கு எப்பவுமே இருக்குதான். எங்களுக்குன்னு கடைசியில யார் இருக்கான்னு பார்க்கும்போது யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த வருத்தம் எங்களுக்கு இருக்கும் தான். நாங்கள் எல்லா மனுஷங்க கூடயும் சகஜமா இருக்கணும் தான் நாங்கள் நினைக்கிறோம். ஏன் திருநங்கைங்கன்னு பிரிச்சு பாக்குறீங்க? ஆண்கள் தனியா பெண்கள் தனியான்னு ஏன் பிரிக்கிறீங்களா? அப்படி பிரிக்கிறதுலயே சமமா தான் ட்ரீட் பண்றீங்க. அப்ப திருநங்கைங்களையும் சமமா ட்ரீட் பண்ணுங்க. எதுக்கு எங்களுக்கு தனி ஸ்கூல்? நாங்க என்ன தீண்டத்தகாதவங்களா இல்ல நோயால பாதிக்கப்பட்டவங்களா?
எப்படி கூப்பிடணும் அந்த நேரத்துல? சக்தி ஜடாச்சரிய சாம சிவன்மணிய நித்திய கல்யாணி நிரந்தர பைரவிய.
ஆமா, அலறி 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 பூ அலறி செவ்வலரி அலறி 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 பூ அலறி செவ்வலரி அரியானை கிளிகள் பறக்குத மலையனூரில் மலையனூரில் நாயகன் நாயங்கி ஓடுது
இந்த திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா சிவன் ராத்திரி சொல்லுவாங்க. ரொம்ப ஸ்பெஷல் நார்த் சென்னையில் இந்த எல்லாமே. ஏன்னா மக்கள் அங்காள பரமேஸ்வரி அம்மனை கும்பிடுறாங்க. எந்த நேரமாக இருந்தாலும் அந்த இடத்துக்கு வந்து நின்று சாமி தரிசனத்துக்கு ரொம்ப ஸ்பெஷல். அது 12 மணிக்கு வந்து எல்லாரும் அங்காளம்மாவோட வேஷம் சித்தாங்க கட்டிட்டுலாம் வருவாங்க. இந்த மாதிரி விஷயம் வந்து பழந்தொட்டு நடக்கிறதால மக்களுக்கு வந்து இது இன்னும் மாறவே எவ்வளோ டெக்னாலஜி வந்தாலும் இந்த மாதிரி ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாமே நடந்துதான் இருக்குது, தெய்வ பக்தியும் நடந்துதான் இருக்குது. திருநங்கைகள் வெளியே வரணும்னு அப்படி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் வெளியே வந்திருக்கு. ஃபர்ஸ்ட்ல அக்செப்டன்ஸ் கிடையாது. இப்போ எல்லா துறையிலையுமே திருநங்கைகள் இருக்காங்க. ஸோ நீங்கள் முன் வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து தட்டணும் அவசியமே இல்லை. நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம், உங்களுக்கு கிடைக்கும். எல்லாருக்கும் சக மனுஷனோட வாழ்க்கை நம்மளுக்கும் இருக்குது. ஸோ எஜுகேட்டட் டிரான்ஸ்ஃபர் எல்லாம் படிச்சுட்டு வெளியே வந்து நீங்கள் வேலைக்கு பண்ணீங்கன்னா சமுதாயத்தில் வந்து மாற்றங்கள் அதிகமாக நடக்கும்.
தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் என் இனிய மகா சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். ரொம்ப மனசுக்கு நிறைவா இருக்கு இந்த கூட்டத்தை பார்க்கும்போது. இந்த திருவிழா வந்து சிவனுக்கான ஒரு திருவிழா. பெண்களுக்கு எப்படி நவராத்திரி ரொம்ப முக்கியமோ, 9 ராத்திரிகள் முக்கியமோ, அதே மாதிரி ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா சிவராத்திரின்னு சொல்லுவாங்க. அது சிவனுக்கு உகந்தது. நான் ஒரு சிவன் பக்தர். ஸோ இந்த தருணத்துல வந்து ஐயனை பார்க்க வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த கோயிலுக்கு வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு போனா ஒரு ஒரு வருஷமும் எங்களோட வாழ்க்கையில செல்வமும் சரி, நாங்க எடுக்கிற முடிவு, தொழில் வளத்திலையும் சரி முன்னேறிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். இங்க வந்து வேண்டிட்டு போனா கண்டிப்பா நடக்கும். இன்னைக்கு சிவராத்திரினால இனி கரெக்ட் ஒரு 10 மணில இருந்து உங்களால முடிஞ்ச அளவுக்கு கண் முழிச்சு கடவுள்கிட்ட ஒரு உங்களால முடிஞ்ச ஒரு நெய் தீபம் ஏத்தி வேண்டுங்க. கண்டிப்பா நினைச்சது நிறைவேறும்.
அங்கமெல்லாம் அங்கமெல்லாம் அவங்கெல்லாம் கடமெல்லாம் உள்ளமெல்லாம்
ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். This is Mila baby girl. So நான் இங்கே ராயபுரத்தில் வந்து மசான கொல்லைக்கு வந்திருக்கேன். இந்த திருவிழா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. நான் இது மாதிரி டீப் சவுத்தில் தான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். பட் இங்கே பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ லைக் நாங்கள் ரம்ஜானுக்கெல்லாம் ரெடி ஆகி எல்லாம் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்க டைமில் when I'm seeing this, I'm super excited. So நான் இங்கே கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணணும்னு நினச்சேன். எல்லாம் சொன்னாங்க பயங்கர கூட்டமாக இருக்கும், இது வந்து like you Khan just like that come அப்படின்ட்டு. பட் இருந்தாலும் I want to come. It's so nice. இங்கே இருக்கவங்க எல்லாரும் அமேசிங்காக இதை என்ஜாய் பண்ணிட்டு, அதுவும் இல்லாமல் எனக்கு சிவராத்திரி வேறு. So it is so beautiful. And இது என்னோட ஃபர்ஸ்ட் டைம் இந்த மசான கொல்லைக்கு வர்றதுக்கு. நான் ஒரு 10-15 இயர்ஸாகவே இந்த ஏரியாவில் டிரான்ஸ் பீப்புளோட ரெஸ்பெக்ட் ரொம்ப அதிகம். ஸோ அந்த ரெஸ்பெக்ட் ஏன் வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, அவங்க லைக் நிறைய பேர் கோயில்லாம் வச்சுருக்காங்க, அது மூலியமாக தான் இது லைக் வந்திருக்கணும். அண்ட் இங்கே எங்களோட பெரியவங்களோட எல்லாரோட ஃபோட்டோலாம் போட்டு அவங்க எல்லாரும் சேர்ந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. So I'm really happy to be here.
Hello, என்னோட பேர் மெஹந்தி. நான் ஒரு மாடலாக இருக்கேன். ஸோ இது வந்து எனக்கு 5th year actually. So நான் வருஷம் வருஷம் கண்டிப்பாக இங்கே வந்துடுவேன். எனக்கு எந்த இது இருந்தாலும் பட் இதை நான் மிஸ் பண்ணவே மாட்டேன், கண்டிப்பாக வந்துடுவேன். ஸோ இந்த ரிச்சுவல்ஸ் வந்து வருஷத்தில் ஒரு நாள் வந்து இதை என்ஜாய் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ப்ளஸ் தாய் அங்காளி வந்து உள்ளே இருக்காங்க. ஸோ மற்ற ஆளுங்களோட டிரான்ஸ்க்கு வந்து ரொம்ப வந்து ஒரு விசேஷமான கோவில் ஆக்சுவலி இது. ஸோ நீங்கள் வந்து நார்மல் மக்களை பார்க்கறத விட எங்களை மாதிரி சமுதாய மக்களை நீங்கள் வந்து நிறைய இங்கே பார்க்கலாம். ஏன்னா இந்த நாளுக்காக வருஷம் ஃபுல்லாக வெயிட் பண்ணிட்டு இருப்போம். ஸோ இதை நான் கண்டிப்பாக மிஸ் பண்ணவே மாட்டேன். Thank you.
Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT holidays.
GT Holidays, South India's number one travel brand.
Arabian Garden Sea Food Restaurant, where taste meets elegance.
iFi housing and properties தேடதை விடுங்க, தேர்வு செய்யலாம் வாங்க. Call 9962557557.